உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். உங்களுக்கு எந்த நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். நான் உங்கள் தனசேகரன். 134வது வார நேரலை. ஒரு ரகசியம் சொல்லவா? என்ன ரகசியம்? இந்த உலகத்தில் நம்ம எல்லாருமே நிறைய கிட்டத்தட்ட 90% மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறேன், என் வாழ்க்கை மாறலை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படியான புலம்பல்களுக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் இங்கே யாருமே ஏழைகளே இல்லை. இன்னும் இங்கே யாருமே ஏழைகளே இல்லை. ஐயோ, என்னையா நீ சொல்கிற, நீ யார் ஏழைகள் இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, ஒரு 15 நிமிஷம்தான். அப்போ இங்கே யாருமே ஏழைகள் இல்லை. இங்கே பற்றாக்குறை என்பது எங்கேயுமே இல்லை. இங்கே வந்து போதுமானதாக எனக்கு இது இல்லை, போதுமானதாக அது இல்லை, இதெல்லாம் வந்து உலகத்தில் சீக்கிரம் தீர்ந்துடும், இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது, பணம் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் வந்து சரிசமமாக இருக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. அதே மாதிரி வந்து உலகத்தில் வந்து போதுமானதை விட ரொம்ப அதிகமாக இருக்குது, எல்லாமே அபரிமிதமாக தான் இருக்குது இந்த உலகத்தில். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வளம் குறையும் பொழுது இன்னொரு வளத்தை இந்த அறிவியல் கண்டுபிடிக்குது. ஒரு வளம் குறையும் போது இன்னொரு வளத்தை இந்த அறிவியல் கண்டுபிடிக்குது. மின்சாரம் சொன்னால் காற்றாலை மின்சாரம், அனல் மின்சாரம் அப்படியெல்லாம் போக, இப்போ இன்னும் கேட்டிங்கன்னா அந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் வந்து வேதிவினை புரியும் போது அந்த இணைவில் இருந்து மின்சாரம் தயாரிக்கலாம்ன்றவங்களாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஒரு வளம் குறையும் போது இன்னொரு வளம் வந்து கண்டுபிடிக்கப்படுது அறிவியலால். அப்போ நமக்கு என்ன அப்படின்னா, இங்கே அபரிமிதம் எங்கே இருக்குது அப்படின்றத நமக்கு கண்டுபிடிக்க தெரிஞ்சால், இங்கே ஒவ்வொருத்தரும் வந்து சயின்டிஸ்ட் மாதிரி அந்த செல்வ வளம் எங்கே இருக்குது, அந்த அபரிமிதம் எங்கே இருக்குது, அந்த மகிழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க தெரிஞ்சிட்டா வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் எல்லாருக்குமே ஆகிடும். ஐயோ, அதை தர எல்லாம் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. எங்கேயே நிம்மதி, எங்கேயே நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதை தானே தேடிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. நம்ம எத்தனை விஷயங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 விஷயங்களுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒன்று வந்து உடல், இன்னொன்று மனம், இன்னொன்று ஆன்மா. இந்த 3 விஷயத்துக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்னங்க உடல், மனம், ஆன்மா அப்படின்னா, உடம்புக்கு தேவையான அத்தியாவசிய தேவைக்காக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். உடம்புக்கு வந்து சாப்பாடு, நல்ல உடை, அதுக்காக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். மனத்துக்கு மகிழ்ச்சியாக, மன மகிழ்ச்சியாக என்னென்ன இருக்குதோ அதில் நமக்கு பிடிக்குது, அதை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதுக்காக நம்ம அந்த மன மகிழ்ச்சிக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆன்மா அப்படின்னா நம்ம வந்ததுக்கு உண்டான ஒரு அடையாளமாக நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போகணும்னு எல்லாருக்குமே ஆசையாக இருக்குது. நல்ல விதமாக வாழணுன்றது எல்லாருக்கும் ஆசை இருக்குது. அதான் சொல்கிறாங்க, உடம்பு வளர்த்த அளவுக்கு அறிவு இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மனசாட்சியே இல்லாமல் வாழறான் பாரு அப்படின்னுவாங்க. எந்த பிறையில் செஞ்ச புண்ணியமோ பாவமோ அப்படின்னுவாங்க. அப்போ இதெல்லாம் இந்த 3 விதமான விஷயங்களுக்காக ஒரு மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனால் எல்லாம் யார் முழுமையாக வாழ்ந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே முழுமையாக வாழலை இந்த உலகத்தில். அவர் ஆன்மீகவாதியாக இருக்கலாம், இல்லை கோடீஸ்வரராக இருக்கலாம், எப்படியோ ஆனாலும் வந்து யாரும் முழுமையான வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியான எந்த விஷயத்தையும் வந்து அனுபவிக்க மாட்டாங்க.
மனசுக்கு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழறவங்களும் ஆன்மீகத்துக்கு ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான முழுமையான வாழ்க்கையை வந்து யாருமே வாழறதில்லை. ஆனால் முழுமையான வாழ்க்கையை வாழணும்னா உடல் சொல்கிறத கேட்கலாமா, ஆன்மா சொல்கிறத கேட்கலாமா, மனம் சொல்கிறத கேட்கலாம்னா மனம் சொல்கிறத கேட்டால் தான் வாழ்க்கை முழுமை பெறும்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே நீங்கள் கவனிக்கலாம், நல்ல கல்வி அறிவு இருந்து, நல்ல அழகு இருந்து, நல்ல திறமை இருந்து, எல்லாமே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல அறிவு இருக்கும், ஆனால் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. நல்லா அழகாக இருப்பாங்க, திடகார்த்தமாக இருப்பாங்க, வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஆனால் இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் இவரெல்லாம் வந்து எப்படி இவ்வளோ பெரிய ஆளானாருன்னு யோசிக்கிற அளவுக்கு சில பேர் வளர்ந்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரியான வளர்ச்சியை வந்து நிறைய பேர் வளர்ந்துருப்பாங்க. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், வாழ்க்கை அப்படின்றது மனசு சம்மந்தப்பட்டது. மனசில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டால் அதை ஈஸியாக வந்து அந்த வாழ்க்கையை மாற்றிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுதுங்க. அப்போ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இங்கே மகிழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோம்னாலே அழகாக வாழ்க்கையை மாற்றிட முடியும். அப்போ இந்த ஒட்டுமொத்த உலகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இயற்கையில் ஏற்படுகிற மாற்றம் அப்படின்றது வந்து ஒரு சில காலகட்டங்கள் எடுத்துக்கும். பல நூறு ஆண்டுகள் ஆகலாம். இயற்கையிலேருந்து ஒரு மாற்றம் வரணும்னா பல நூறு ஆண்டுகள் ஆகலாம். அப்போ ஒரே விஷயத்தை அந்த இயற்கையை மீண்டும் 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 செய்யும்போது அந்த மாற்றம் நடந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மணல் எடுத்துக்கலாம். ஆற்றுல அவ்வளோ மணல் இருக்குது. அப்போ அந்த மணல்கள்லாம் உருவாகிறதுக்கு கோடிக்கணக்கான ஆண்டுகள் இந்த கல்கள் அந்த பாறைகள் எல்லாம் உருண்டோடி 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 அந்த மணல் உருவாகிருக்கும். அப்போ ஒரு படிமம் இருக்குது கீழே, ஒரு இரும்போ ஒரு தங்கமோ ஏதோ இருக்குது. அது காலகாலமாக காலகாலமாக படிஞ்சு காலகாலமாக இருந்து அதுக்கப்புறம் அது உருமாறி இருக்கும். அப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே ஒரு விஷயம் நிகழ்கிறதுக்கு பல நூறு ஆண்டுகள் ஒரே விஷயத்தை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது அது மாறுதுன்றது நமக்கு தெரியுது. இது இயற்கை. அப்போ அதே மாதிரி தான் வாழ்க்கை மாறணும் அப்படின்னு சொன்னால் தொடர்ச்சியான எண்ணங்களில் மாற்றம் இருந்தால் வாழ்க்கை மாறிடும். அப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த தொடர்ந்து நினச்சிக்கிட்டு இருந்தால் உங்கள் வாழ்க்கை மாறிடும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நேரில் பார்க்குற பொருளை விட கற்பனையாக யோசிக்கிறது நமக்கு கஷ்டம். நேரில் பார்க்குற பொருள் அதை பார்த்து நம்ம இதுதான் பொருள் நம்ம நம்ப முடியும். ஆனால் கற்பனையாக யோசிக்கிற விஷயம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த உலகத்தில் எல்லாமே கற்பனையிலிருந்து தான் வந்திருக்குது அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா உலகத்திலே மிகப்பெரிய கட்டிடம்னா புர்ஜ் கலிஃபா சொல்லுவாங்க. அந்த கட்டிடம் ஏற்கனவே கட்டப்பட்டு விட்டது, கட்டுவதற்கு முன்னாலே கட்டப்பட்டு விட்டதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படிங்க கட்டுறதுக்கு முன்னாலே கட்டிட்டாங்க? கட்டுவதற்கு முன்னாலேயே அதை கட்டுமானம் செய்த அந்த வரைபடம் உருவாக்கிய நபர் மனதில் அதை கட்டிட்டார். இப்படி ஒரு கட்டடம் உலகத்தில் இருக்கும்னு நினைச்சார்ல, அப்போ இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு யோசனை பண்ணும்போது அந்த கட்டடம் வளர்ந்துருச்சு. அதே தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் முதலில் மனதில் கட்டப்படுகிறது, அதுக்கப்புறம் தான் அது பார்வைக்கு வருது, மற்றவங்க பார்வைக்கு. அப்போது இங்கே நம்ம மகிழ்ச்சியாக தான் இருக்கிறோம், நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம், நம்ம செல்வ செழிப்போடு இருக்கிறோம்னு முதல்ல மனதளவில் நம்பும்போது வாழ்க்கை முழுமையாக மாறும். இதை எப்படிங்க நான் மனசளவில் நம்புறது? 1000 பிரச்சனைகள் இருக்கும்போது நான் இதை எப்படிங்க நம்புறது அப்படின்றத கேட்குறது எனக்கு தெரியுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல நம்ம சிந்தனையிலிருந்து ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தணும். என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை இன்னைக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க மனசு. கடந்த காலத்தில் நடந்த செயல்களை இன்னைக்கு யோசித்து இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னு வருத்தப்பட்டுருக்கிற ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயம், எதிர்காலம் எப்படி இருக்க போதோன்னு பயத்தில் இருக்கிறோம். குழந்தைங்களை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், கடத்தை அடைக்கணும் அப்படின்னு எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயத்தை பற்றி நினச்சி யோசனை பண்ணி இன்றைக்கி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா கவனிங்களேன், ஏற்கனவே நடந்த விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினச்சி பயந்துட்டு இருக்கிறோமே தவிர இந்த நிகழ்வில் இந்த நாளில் வாழறோமா அப்படின்னா இல்லைங்க. என்ன சாப்பிட்றோன்னு தெரிய மாட்டுது, என்ன பண்ணுறோன்னு தெரிய மாட்டுது, எப்போ தூங்குறோம், எப்போ எந்திரிக்கிறோம், டைம் போகிறதே தெரியல, ஒவ்வொரு நாள் போகிறதும் ஒவ்வொரு வருஷம் போகிற மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே என்ன அப்படின்னா, உங்கள் சிந்தனையை மாற்றுறது மூலயமா அற்புதமான ஒரு ரகசியம் ஒன்று இருக்குதுங்க. என்ன அந்த ரகசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இருக்கிறதுக்கு நன்றியோடு இருங்க. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதை சுற்றி பாருங்கள். முதல்ல அதை சுற்றி பாருங்கள். என்ன அப்படின்னா, அற்புதமான ஒரு பாதுகாப்பான ஒரு வீடு இருக்குது. அது சொந்த வீடா வாடகை வீடான்றது ரெண்டாவது. தங்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குது. நிறைய பேர் அதுவே இல்லாமல் பிளாட்பாரத்தில் இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். அப்போ முதல்ல அதுக்கு முதல்ல ஒரு நன்றி. இருக்க ஒரு வீடு இருக்குது, அது ரொம்ப சந்தோஷம், அதுக்கு நன்றி. மனசை இப்போ இயற்கையில் ஏற்படுற ஒரு மாற்றம் பல நூறு ஆண்டுகள் கழித்து தான் ஒரு மாற்றம் நிகழுதுன்னு நம்ம பார்த்தோம். அப்போ மனசில் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வர கொண்டு வர நீங்கள் எந்த அளவுக்கு ஆழமான புரிதலோடு அந்த மாற்றத்தை எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவு விரைவாக வாழ்க்கை மாறிடும். இதுக்கு பல நூறு ஆண்டுகள்லாம் ஆகாது. ஏன்னா நம்ம இருக்கிறதே பல நூறு ஆண்டுகள் இல்லை, ஒரு நூறு ஆண்டுகள் கூட நம்ம இருக்கிறது இல்லை. அப்போது மனசில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தும் போது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற வீட்டுக்கு நன்றி. இதுவே இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லைங்க, அது என்னங்க பெருசாக யோசிக்கணுங்க, பெருசாக டெவலப் பண்ணணும், பெருசாக வாழ்க்கையை சாதிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சில முறை சொல்லியிருக்கிறீங்க. நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. இப்போ என்னமோ இருக்கிறதுக்கு சந்தோஷப்பட சொல்கிறீங்க அப்படின்னா, இதிலிருந்து தான் மாற்றம் நிகழும். ஏன்னா மனதில் இருந்தால் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். அப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த வீட்டுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்றைக்கி கிடைச்ச அந்த நாளுக்கு நன்றி. காலையில் எழுந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கு, இந்த நாளை கொடுத்ததுக்கு நன்றி.
நமக்கு எல்லாருக்குமே வந்து உடை, அதாவது ட்ரெஸ்ஸு வந்து போட்டுக்க கூட துணி இல்லாமல் நிறைய பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு கூட்டம். ஆனால் செலக்ட் பண்ணி போடுற அளவுக்கு நம்மக்கிட்ட ட்ரெஸ் இருக்குது. இன்றைக்கி இந்த சட்டை போட்டுக்கலாமா, நாளைக்கு அந்த சட்டை போட்டுக்கலாமா, இந்த புடவை கட்டிக்கலாமா, அந்த புடவை கட்டிக்கலாமான்னு செலக்ட் பண்ணி போடுற அளவுக்கு நம்மக்கிட்ட ட்ரெஸ் இருக்குது. அதுக்கு முதல்ல நன்றி. நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு ஒரு படுக்கை இருக்குது, ஒரு பெட்டோ அட்லீஸ்ட் ஒரு பாயோ இருக்குது, ஒரு தலைகாணியோ. ஆனால் இதுவே இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் ஆழமான புரிதலோடு புரிஞ்சாதான் உங்களுக்கு அது புரியும். அதே மாதிரி 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, 3 வேளை சாப்பாடு கிடைக்குது. ஏன்னா ஒரு வேளை சாப்பாடுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். பாக்கெட்டில் அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபா, லட்ச ரூபா எவ்வளோ இருக்கோ அதுக்கு சந்தோஷம். நான் முதல்ல நன்றி, இன்னைக்கு இந்த பணம் என்கிட்ட இருக்குது, ஒரு 100 ரூபா என்கிட்ட இருக்குது, இல்லைன்ற வார்த்தை வரக்கூடாது, என்கிட்ட இருக்குது, அதுக்கு சந்தோஷம். ஒரு கண்ணாடி பார்வை கொஞ்சம் தெளிவாக காட்டுறதுக்கு ஒரு கண்ணாடி இப்போ என்கிட்ட இருக்குது, அதுக்கு ஒரு சந்தோஷம். உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஒரு சின்ன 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 பொருட்களுக்கும் ரொம்ப நெகிழ்ந்து சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக உணரணும். உணரும் போது தான் நான் முன்னாடியே சொன்னேன், இருக்கிற பொருட்களை விட இல்லாத பொருளை பற்றி சிந்திக்கிறது கொஞ்சம் கடினம்னு சொன்னேன். இதை பழக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற பொருளுக்கு நம்ம நன்றியோடு இருந்தோம்னா, இன்னைக்கு வாழ்கிறோம், இந்த நிமிஷம் வாழ்கிறோம். நேற்று இன்னைக்கு இரவு தூங்கினவங்க இன்னைக்கு காலையில் சில பேர் இல்லைங்க. இதுதான் நிசப்தமான உண்மை. நேற்று இரவு தூங்கினவங்க இன்னைக்கு காலையில் சில பேர் இல்லை, ஆனால் நாம் இருக்கிறோம். அதே மாதிரி நேற்று காலையில் தூங்கினவங்க இன்னைக்கு இருந்தாலும் சில பேர் ஆரோக்கியமாக இல்லை, எழுந்து நடக்கிற அளவுக்கு இல்லை. அப்போ நாம் அப்படி இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், தெளிவாக பேசுகிறோம், தெளிவாக கேட்குறோம், அதுக்கு நன்றி. நீங்கள் நிறைய பேர் காலில் செருப்பு இல்லாமல் நடக்கிறாங்க, நம்மக்கிட்ட செருப்பு இருக்குது, அதுக்கு நன்றி. நிறைய பேர் நடந்து போகிறாங்க, நம்மள்ட்ட சைக்கிள் இருக்குது, அதுக்கு நன்றி. நிறைய பேர் சைக்கிளில் போகிறாங்க, நம்ம பைக் இருக்குது, அதுக்கு நன்றி. நிறைய பேர் பைக்கில் போகிறாங்க, நம்மக்கிட்ட கார் இருக்குது, நன்றி. எதுவாக இருந்தாலும் இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் மிகப்பெரிய நபராக மாறுறதுக்கு உண்டான அற்புதமான ரகசியம். அதுதான். இன்னைக்கு இருக்கிற விஷயங்களுக்கு தொடர்ச்சியாக நன்றியோடு இருக்கும் பொழுது நாளை மிகச்சிறப்பாக விடியும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால் நீங்கள் ஏற்கனவே நடந்த விஷயங்களை நினச்சி வருத்தப்படுறதால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. நீங்கள் இன்னைக்கு இல்லை, மாதக்கணக்காக நீங்கள் ரூம் போட்டு அழுதாலும், மாதக்கணக்காக நீங்கள் நடந்த விஷயத்தை நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இங்கே ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. ஆனால் ஒன்றே ஒன்று நடக்கும், நீங்கள் தொடர்ச்சியாக நினைக்க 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 உங்கள் உடம்பு கெட்டு போயிடும்.
உங்கள் வாழ்க்கை பின்னோக்கி போயிடும், அவ்வளோதான். மற்றபடி வேற எந்த நல்ல விஷயமும் நடக்காது. அப்போ ஒரே விஷயம் தொடர்ந்து நினைக்கும் போது பிபி, சுகர் இது மாதிரி வந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இதை நினச்சிக்கிட்டு எந்த வேலையும் செய்யாமல் இப்போ வருத்தப்பட்டுக்கிட்டே உக்காந்துட்டு இருக்கும்போது வருமானம் நின்று போயிடும், ஆரோக்கியம் குறைஞ்சி போயிடும், எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும். அப்போ அதனால் ஒன்றும் புண்ணியம் இல்லை. ரெண்டாவது விஷயம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோமோன்னு இன்னைக்கு வருத்தப்படுறதால நாளைன்றது நம்ம கையில் இல்லைங்க. அந்த உலகத்தில் யாருமே நான் நாளைக்கு வந்து கரெக்டாக இதே டேட்டில் இதே நாளில் நான் இருப்பேன்றதெல்லாம் கேரண்டியெல்லாம் சொல்ல முடியாது. நாளைன்றது நம்ம கையில் இல்லை. ஆனால் இந்த நிமிஷம் நம்ம கையில் இருக்குது. இப்போ பேசிகிட்டு இருக்கோம்ல, கேட்டுட்டு இருக்கீங்களா, இந்த நிமிஷம் நம்ம கையில் இருக்குதா? அப்போ இந்த நிகழ்வுக்கு நன்றியோடு இருக்கணும். நீங்கள் இந்த நிகழ்வை பார்க்குறதுக்கு உங்கள் கையில் ஒரு பழைய செல்ஃபோனோ புது செல்ஃபோனோ காஸ்ட்லி ஃபோனோ கம்மியான ஃபோனோ ஏதோ ஒரு செல்ஃபோன் உங்கள் கையில் இருக்குது இல்லை, இதை பார்க்குறதுக்கு. இதுவே இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்களே. இது என்னங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் ஃபீல் பண்ணி தான் பாருங்களேன். முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். நான் மறுபடியும் வரேன். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பூமியில் புதைப்பட்ட ஒரு சில பொருட்கள் என்ன வைரமாகவே மாறிடுது, தங்கமாக மாறிடுது. ஏதோ ஒரு மாற்றம் இயற்கையில் நடக்கணும்னு சொன்னால் பல நூறு ஆண்டுகள் ஆகுது. அப்போ நம்ம மனசில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு சில பல ஆண்டுகள் ஆகலாம். வாழ்க்கை மாறுது சில பல ஆண்டுகள், சில பல மாதங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு உணர்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை மாறுங்க. அப்போ இங்கே பற்றாக்குறைன்றதே எதுவுமே கிடையாது. இன்றைக்கி இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பணமும் எல்லாரும் கோடிக்கணக்கான ரூபாய்களை வச்சிருக்க முடியும். அந்த அளவுக்கு பணம் இருக்குது, அந்த அளவுக்கு செல்வம் இருக்குது. அப்போ அது ஏன் நம்மக்கிட்ட வர்றதில்லை அப்படின்னா அதை பற்றிய புரிதல் நமக்கு இல்லை. பணத்தை பற்றி நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்? எப்பயுமே குறை தான் பேசிகிட்டு இருக்கிறோம். பணம் பேய், பணம் வந்து பணக்காரங்கிட்ட தான் இருக்கும், அது கொள்ளையடிக்கிறவங்க கிட்ட தான் இருக்கும், தப்பு பண்ணுறவங்க கிட்ட தான் இருக்கணும். பணத்தை பற்றி குறையா சொல்லிட்டு இருக்கிறோம். உங்கள் நண்பரை பற்றி நீங்கள் தப்பு தப்பாக பேசி குறையா சொல்லிட்டு தான் உங்கள் நண்பர் உங்கள் கூட இருப்பாரா? இருக்க மாட்டார்ல. அப்போ நீங்கள் பணத்தை பற்றி குறையா சொல்லும்போது என்ன ஆகும்? அந்த பணம் உங்ககிட்ட இருக்காது. அப்போ இருக்கிற 10 ரூபாயா 100 ரூபாயா 1000 ரூபாயா இருந்தாலும் அதுக்கு நன்றியோடு இருங்க. இந்த நிமிஷத்தில் இந்த நேரத்துக்கு இந்த பணம் கையில் இருக்கும்போது ஒரு வேளை உணவு அந்த பணத்தால் நீங்கள் சாப்பிடும்போது அந்த பணத்துக்கு நீங்கள் நன்றியாக இருக்க, நன்றி உணர்வோடு இருக்கும்போது அந்த பணம் மேலும் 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 அபரிதமாக வளரும். ஒரு நண்பர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக அவரை பற்றி நல்ல விதமாக பேசுகிறீங்க, அவரை பற்றி எப்பயுமே அவர் கூட இருக்கிறது நல்லதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அவர் உங்கள் கூட இருப்பார், உங்கள் நட்பு சிறப்பாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப லாஜிக்கான ஒரு விஷயம். அப்போ பணத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் நல்ல விதமாக நீங்கள் யோசனை பண்ணாதான் நீங்கள் நல்ல விதமான வாழ்க்கையை வாழ முடியும். நான் நல்லா இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலும், அந்த மாதிரி இல்லைனாலும் சொல்லுங்கள். அப்போ தான் வாழ்க்கைக்கு வந்து அந்த சூழலுக்கு உங்களை பிடிக்கும். நான் நல்ல விதமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நீங்கள் அப்படி இல்லை, ஆனால் அப்படி தான் சொல்கிறீங்க. அப்போ அப்படி சொல்ல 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 என்ன ஆகும்? பல நூறு ஆண்டுகளில் எப்படி வந்து இந்த பூமியில் நிறைய இயற்கை மாற்றங்கள் நடக்குதோ அந்த மாதிரி சில பல ஆண்டுகளில் உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறும். பேசுகிற பேச்சையும் நினைக்கிற சிந்தனையும் முதல்ல மாற்றிட்டோம்னா வாழ்க்கை சுத்தமாக அற்புதமானதாக மாறிடும். பேசும்போதெல்லாம் கஷ்டத்தை பற்றி பேசுறது, பேசும்போதெல்லாம் வறுமையை பற்றி பேசுறது, பேசும்போதெல்லாம் குறையாக பேசுறது, நம்மளை பற்றி குறை சொல்கிறது, மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறது, யாரை பார்த்தாலும் பொறாமப்படுறது.
எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது. சரி, இது எல்லாம் தான் நம்மளை மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனா, மிகப்பெரிய மகிழ்ச்சி மிகுந்த ஒரு நபராக, அற்புதமான வாழ்க்கையை வாழக்கூடிய நபராக நம்மளை வச்சில்லாமல் இப்படி வச்சிருக்கு. இப்போ என்ன வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ அப்படி இருக்கிறோம். அப்போ இதிலிருந்து நம்ம மாறுபட்டு வரணும்னா, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, மூன்று விதமான வாழ்க்கை, உடலுக்காகவும் மனதுக்காகவும் ஆன்மாவுக்காகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா. அப்போ மனதில் ஒரு மாற்றம் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால், எப்படி புர்ஜ் கலீஃபா கட்டுவதற்கு முன்னாடி ஒரு மனதில் ஒருத்தர் கட்டினாரோ, இந்த செல்ஃபோன் வந்து இது வருவதற்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு ஒருத்தர் மனதில் நினைச்சாரோ, அந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு இன்னும் சிறப்பான வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குது, நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், நான் மிகப்பெரிய ஆரோக்கியமான ஒரு நபர், நான் மிகப்பெரிய புத்திசாலி, நான் மிகப்பெரிய சொந்தங்களுக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கும் போது வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதனால் தொடர்ச்சியான சிந்தனையில் மாற்றம் நிகழ்கிற போது வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதே மாதிரி நீங்கள் பேசுகிற பேச்சும் சிந்திக்கிற சிந்தனையும் மாற்றணும். அப்போ ரகசியம் இதுதான். ஏன் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் ஏன் வறுமையில் இருக்கிறேன், நான் ஏன் உடம்பு சரியில்லாத இருக்கிறேன், எனக்கு ஏன் எந்த சொந்த பந்தமும் சரியாக அவங்க கூட ஒட்ட மாட்டுறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய சிந்தனை. யாருமே 100 வருஷம் வாழ போகிறது இல்லைங்க. அப்போ இப்போ இருக்கும் பொழுது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எல்லார் கூடயும் அளவலாவி அற்புதமாக வாழ்ந்துட்டு போயிடுங்க. அப்போ இங்கே நம்ம நினைக்கும் போது எப்படி வந்து ஒரு வளம் குறையும் பொழுது அறிவியல் இன்னொரு வளத்தை கண்டுபிடிக்கிறதோ, அந்த மாதிரி வாழ்க்கை சிறப்பாகிறதுக்கும் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கும் என்ன பண்ணணும்னு சிந்திங்க, கண்டுபிடிச்சிருங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்றுமே இல்லை, இதுதான் ஃபார்முலா. நடந்ததை நினைக்கக்கூடாது, எதிர்காலத்தை நினச்சி பயப்படக்கூடாது. அதுக்குண்டான ஒரு திட்டத்தை போட்டு வச்சுட்டு இன்னைக்கு வாழ்ந்து பாருங்க. இப்போ இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நன்றி சொல்லுங்க. உங்கள் கையில் என்னென்ன பொருள் இருந்தாலும் அதுக்கு நன்றி சொல்லுங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்க. கால் இல்லாமல் கை இல்லாமல் வாழ்க்கை உடல் ஊனத்தோட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆரோக்கியமாக இருக்கிறோம், அதுக்கு சந்தோஷப்படுங்க. ஒருவேளை அப்படி உடல் ஊனமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி நம்மளை விட இன்னும் பயங்கரமான ஊனத்தில் இருக்கிறாங்க, அவங்கள நினச்சி சந்தோஷப்படுங்க. இல்லை இன்னும் பயங்கரமான ஊனத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே கூட நம்ம உயிரோடு இருக்கிறோம்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. நம்ம இன்னமும் இருக்கிறோம், உயிரோடு இருக்கிறோம், சிந்திக்க முடியுது, நம்மளால் கேட்க முடியுது, பேச முடியுது, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்க முடியுது. அப்போ உங்களால் முடியலன்னா மனதளவில் மாற்றத்தை உள்ளுக்குள்ளே கொண்டு வாங்க. பார்க்கிற பொருளை விட சிந்திக்கிற விஷயம் கொஞ்சம் கடினமானது தான். பயிற்சி பண்ணுங்க, வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இதுதான் ஒரு அற்புதமான ரகசியம். இந்த ரகசியத்தை சொல்கிறதுக்கு தாங்க நான் வந்தேன். இதை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 134வது லைவில் இதுதான் ரகசியம். அப்போ இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் எதை பார்த்தாலும் நன்றி சொல்லுங்கள். வீட்டில் அப்பா இது என்கிட்ட இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஒரு பேப்பர், ஒரு பேனா, ஒரு டம்ளர் தண்ணி, நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், அதெல்லாம் இல்லாமல் ஒரு கூட்டம் இருக்குது தானே. அப்போ அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குதுன்னு இருக்கிறதுக்கு முதல்ல நன்றியோடு இருப்போம். வாழ்க்கை அழகாக மாறும். நடந்ததையும் எதிர்காலத்தையும் நினைக்காமல் நிகழ்காலத்தில் வாழ்வோம். வாழ்க்கையை அற்புதமானதாக மாற்றுவோம். இந்த பயிற்சி அப்படின்றது சாதாரண விஷயம், ஆனால் கேட்குறதுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக தெரியும். நீங்கள் ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம் இதை ஃபீல் பண்ணி பாருங்களேன், எப்படி இருக்குன்னு மட்டும் கமானில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான நேரலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.